உள்ளம் உருகியும் கண்ணீர் பெருகியும் தேடி வந்தோமே. உள்ளம் உருகியும் கண்ணீர் பெருகியும் தேடி வந்தோமே. வெள்ளம் எனும் உந்தன் திருப்புகழை பாடி வந்தோமே. வெள்ளம் எனும் உந்தன் திருப்புகழை பாடி வந்தோமே. நான் பாடும் பாடல் ஏதும் கேட்கவில்லையா? நான் பாடும் பாடல் ஏதும் கேட்கவில்லையா? கேட்டாலும் அருள் புரிய.
வணக்கம் மக்களே, welcome to our channel N R S வீட்டு பெண்கள். வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இன்னைக்கு சண்டேன்றதுனால பசங்களுக்குலாம் லீவு, காலைல சமைக்க வேலை, சரி கோலம் போடலாம் அப்படின்னு வந்திருக்கோம். மூணு கோலம் போடுறதுனால இன்னைக்கு இந்த வீடியோ எடுக்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஒரு சும்மா எங்க சேனல் நேம் என்ஆர்எஸ் அப்படின்னு போட்டு ஒரு குட்டி கோலம் போடலான்னு யோசிச்சிருக்கோம். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
ஆல்ரெடி ஒரு மயில் கோலம் போட்டிருக்கோம். இப்போ இன்னொரு சிக்கு கோலம் போட போறோம். ஃப்ளவர் நடுவுல வச்ச மாதிரி. அப்புறம் எங்க சேனலோட சிம்பிள் தான் நாங்க வைக்க போறோம். பாருங்க,
எல்லாருக்கும் இந்த இன்சிடென்ட் நடக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஏழு ஏழு வண்டி போய் போய் போய்.
எங்க சேனல் சிம்பிள் பாத்துக்கோங்க. என்ஆர்எஸ். நீங்க என்ன பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
இப்ப இந்த இடத்துல
கரெக்டா இருக்க பாருங்க. நீ
ம், கரெக்டா இருக்கு.
எங்க சேனல் சிம்பிள் வந்து என்ஆர்எஸ் வீட்டு பெண்கள். என்ஆர்எஸ் போட்டுட்டோம். வீட்டு பெண்கள் நாங்க தான் இருக்கோம். பாருங்க. ஓகே, ரவுண்ட் வரும்ல?
இடத்துல வாய்ஸ் கட் பண்ணிட்டு
ஓவல் ஷேப் இருக்கா?
இல்ல ரவுண்டு போட்டுருவா.
இந்த இடத்துல கொஞ்சம் ஓவல் ஷேப் வருது, அவ்வளவுதான். கரெக்டா இருக்கு.
அவர் ஓன் கிரியேஷன் கோலம் இது. ரவுண்ட் வருதா ஓவல் வருதான்னு தெரியல. போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் காட்டுறேன். மூணு பேரும் போட்டுட்டு இருக்கோன்னு பாக்காதீங்க. சண்டேங்கிறதுனால ஜாலியா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். காலையில சண்டே அன்னைக்கெல்லாம் காலைலலாம் ஏஞ்சிக்கிறது கிடையாது. ஏஞ்சாச்சு. ஆனா கோலம் போட தான் லேட் ஆகுது. ஆல்ரெடி ஒரு கோலம் போட்டோம். இது வந்து ரெண்டாவது கோலம். சரி, நம்ம சேனலோடைய சிம்பிளை வச்சு நம்ம போடுவோம் அப்படிங்கிற ஒரு ஐடியா, அதை தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். லாஸ்டா எப்படி வருதுன்ட்டு காட்டுறோம். நல்லா தான் பண்ணுவோம் பாருங்க.
எங்க கூட கோலம் போறதுக்கு எங்க வீட்டு குட்டி வந்திருக்கு, கொரக்குட்டி. காலையில எழுந்து வந்துருச்சு.
ஆஹ் நம்ம பெருசா ஒரு நாளைக்கு என்னைக்காச்சும் ஒரு நாள் பெருசா கோலம் போடலாம்னு நினைக்கும் போதுதான் இந்த வாகன விரும்பிகள்லாம் வந்துகிட்டே இருக்கும். எல்லாருக்கும் இந்த இன்சிடென்ட் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் நடந்திருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
பெருசா கோலம் போட்டுனே இருப்போம். அப்பதான் ஒரு கார் வாங்கினோம் எங்க தெரு. எங்க தெரு வந்து ரொம்ப பிஸியான தெரு. அதுக்குதான் காலங்காத்தால எழுந்து போடணும்னு கமெண்ட்ல சொல்வீங்க. காலங்காத்தால எழுந்துட்டோங்க. மூணு கோலம் போறதுக்குள்ள லேட் ஆயிடுச்சு.
அப்பயும் அப்படிதான் இருந்தது.
அப்பவும் வரும் எங்க தெருவுல.
எல்லாம் நடக்கும். அது எப்பன்னு கேட்டா கோல போட்டின்னு எங்க ஊர்ல ஒண்ணு வைப்பாங்க, அப்பதான் நடக்கும் இதெல்லாம். ஆனா இப்ப வாரம் வாரம் நடக்கிறதா முடிவு பண்ணிருக்கோம். அது எப்படி சாத்தியமாகும் தெரியல. இந்த சுட்டிஸ்க்கெல்லாம் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்தா ஒரு கடைக்குட்டி ஏந்திரிச்சிச்சு, இன்னும் மீதி நாலு தூங்குது. அது ஏந்திரதுக்குள்ள கடகடன்னு போட்டு முடிச்சிடணும்.
கொலுசின் ஓசை கேட்க தங்க மணிகள் கோர்ப்பேன், அதில் இரண்டு குறைந்து போனால் கண்ணின் மணிகள் சேர்ப்பேன்.
இந்த சுத்தி விடுறது, பூ போடுறது, படம் வரைகிறது இதெல்லாம் ஓரளவுக்கு சுத்தி விட்டுருவேன். சிக்கு கோலம் நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டம், ரிஸ்க்கு. ஒரு காலத்துல எங்க அண்ணி வந்து சிக்கு கோலத்தோட மேக்கரா இருந்தாங்க. அதாவது எப்படின்னா சிக்கு கோலத்தை அவங்களே ரெடி பண்ணி போட்டாங்க, சும்மா போன்ல ஸ்டாட்டஸ் வைக்கிறதுக்கு.
ஒரு காலத்துலாம் இல்ல, இப்பயும் போடுவேன்.
ஆனா இப்ப
நீ டைம் இல்ல. இப்ப காலையில ஏழரைக்கெல்லாம் இந்த ப- பையனுக்கு வேன் வருது.
உம்
வேலை வந்துனே இருக்கு.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கா நீ நம்ம கோல கோல போட்டி எல்லாம் வச்சப்ப ஃபர்ஸ்ட் பிரைஸ் செகண்ட் பிரைஸ்?
ஆமா, இந்த நகை கடை எல்லாம் இருக்கும்ல, நகை கடையெல்லாம் கோல போட்டி எல்லாம் நடத்துவாங்க. அதுல என்ன சொல்றது, அவங்க பண்றது என்னமோ மார்க்கெட்டிங்காக தான். ஆனா எங்களுக்கு ஜாலியா இருக்கும் கோல போட்டி எல்லாம் கலந்துக்கிறதுக்கு. நாங்க ரெண்டு பேரும் ஒரு நாள் எங்க வீட்டு வாசலே, இந்த வாசல் இல்ல வீட்டுக்குள்ள செம்ம பெரிய கோலம் போட்டிருந்தோம். அதை நான் வீடியோ போட்டோ கிடைச்சதுன்னா இந்த வீடியோல கூட போட்டு விடுறேன். ஆல்ரெடி நான் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன் ஷார்ட்ஸ்.
அது ரெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி ஆஹ் குறைஞ்சபட்சம் ரெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி காலைல ஏழு மணிக்கு முடிச்சோம்.
ஆமா, ரொம்ப நேரம், ரொம்ப பெரிய கோலம். அவ்வளவு கஷ்டப்பட்டு போட்டே எங்களுக்கு செகண்ட் பிரைஸ் தான் கிடைச்சது. ஏன்னா ஃபர்ஸ்ட் பிரைஸுக்கும் அதே மாதிரி எங்க தெருவுலயே ஒரு கோலம் இருந்ததுனால ரெண்டு ஒரே தெருவுக்கு ரெண்டு பிரைஸ் கொடுக்க கூடாது அப்படின்லாம் வச்சிருந்தாங்க. இருந்தாலும் ரெண்டு கோலம் ரொம்ப நல்லா இருக்குன்னு எங்களுக்கு செகண்ட் பிரைஸ் கிடைச்சது.
ஏன் ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிடைக்கலன்ற காரணத்தை கேட்டீங்கன்றதுக்காக இப்படி வீடு விடுறோம் சொல்லாதீங்க, உண்மை அதுதான்.
உண்மையாவே நாங்க கோலத்தை டாக் பண்றோம். ஃபர்ஸ்ட் பிரைஸ் எடுத்த அந்த பொண்ணு நல்லாவே போட்டிருந்தது.
கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கோலமாவு செலவு பண்ணிச்சு. நாங்க கொஞ்சம் கண்டு பண்ணதுனால செகண்ட் பிரைஸா வந்துட்டோம்.
நல்லா இருக்கா நீ?
அந்த கிரீன் கொஞ்சம் கொஞ்சமா போடுங்கக்கா. நடுவுல அந்த இது ரொம்ப அதிகமா இருக்கு.
ஒரு டெம்போ நல்ல வளையா குட்டி கோலமா போட்டிருக்கோம். வழி விட்டு ஏந்திருப்போம். டெம்போ டிரைவர் நல்லவரா இருக்காரு. கோலம் அழியக்கூடாதுன்னு பார்த்து ஓரமா போறாரு.
அந்த கிரீன் எடுங்க. ஒரு மாதிரி கிரீன் இது இல்ல, இதுல கிரீன் இது இல்லக்கா, இதுல ஏன் இவ்வளவு நேரம் இவங்க எல்லாம் கோலம் போட்டுட்டு இருக்காங்கன்னு எல்லாரும் பாக்குறாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு பேஷன் இருக்கும். எங்களுக்கு கோலம் போடுறது பேஷன், சோ அதனால போட்டுட்டு இருக்கோம். ஏன் ஜண்டியா ஏன் ஜண்டியா கோலம் நல்லா இருக்கா? எப்படி இருக்கு? சூப்பர். இப்படி காட்டணும் அத, இப்படி காட்டணும். சூப்பரா இருக்கா? மயில் கோலம் பாத்தியா? நல்லா இருக்கா? மயில் என்னது? நேஷனல் பேர்டு என்னது? ஆஹ் பீகாக் தான் போட்டிருக்கேன். அழகா இருக்கா? நீ கோலம் போடுறியா? ஆ ஆரஞ்சு தான் வருவியா? நாளைக்கு ஆரஞ்சு போட்டு போடும் கோலம். நம்ம போடுறதுதான் கோலம், சரியா?
தாங்க முடியல.
குளிக்கலாமா? அம்மா காலையில குளிச்சுட்டேன், நீ குளிக்கலாமா? வரியா? ஆ
என்ன வெயிலு.
காலையிலே குளிக்க சொல்றேம்மா. அதானே
பீகாக்.
இவ்வளோ வச்சு வச்சிருக்கோம். இது எதுவுமே எங்க வீட்டுல ஏத்து வீட்டுக்காரங்க போய் பார்த்தா ஆளை காணோம். எடுத்துட்டு வந்துட்டோம்.
நம்ம வீட்டுல இதை வச்சு நம்ம வீட்டுல இதை வச்சிருந்தா நீ
சரி நல்லா வச்சிருந்தோம். நீ எல்லாம் இந்த பிள்ளைங்க எடுத்து வேலையை முடிச்சிச்சிங்க. ஏதோ போன வருஷம் திருநாள்ல வாங்கினோம். ஆனா வேலை முடிஞ்சது. அதெல்லாம் போன வருஷமா அதுக்கு முன்னாடி வருஷமோ இது ஏத்து விட்டாச்சு. போய் பார்த்தா ஆளை காணோம், எடுத்துட்டு வந்துட்டோம். நான் நமக்கு தெரிஞ்சவங்க தான் ஒன்றும் சொல்ல மாட்டாங்கன்ட்டு அப்படியே சும்மா ஒரு இது வச்சிடலாம் அப்படின்ட்டு. கோபிகா
ஒவ்வொரு பொங்கலுக்கும் வாங்குவான். அடுத்த பொங்கலுக்கு கிளீன் பண்ணும்போது அது குப்பை தொட்டிக்கு போயிடுது.
ஆ
எப்படியோ ஒண்ணு பசங்க உடச்சிடுதுங்க, இல்லைன்னா எந்த இடத்துல இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கே நேரம் ஆயிடுது.
அண்ணி
வாகனம் வேகமா போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கு. எங்க தெரு அப்படி இருக்கு, ரோட்ல தான் கோலம் போடலாம். அந்த மாதிரி மாடல் ஸ்ட்ரீட் எங்க ஸ்ட்ரீட்.
நீங்க லேட்டா போறதுனால இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா அப்படி கிடையாது. காலையில அஞ்சு மணிக்கும் அப்படிதான்.
எல்லா நேரமும் அப்படிதான் இருக்கும்.
எப்பயுமே அப்படிதான் இருக்கும். ஏன்னா காலையில எல்லாரும் வேலைக்கு போறாங்கல்ல, அதனால ஒவ்வொரு பொங்கலுக்கும் ஒரு ஒரு ஸ்டென்சில் அச்சு எல்லாம் வாங்குவோம். அடுத்த பொங்கலுக்கு கிளீன் பண்ணும்போது அது துரு பிடிச்சிருக்கும். அப்புறம் அதை போட்டுட்டு மறுபடியும் வாங்குற மாதிரி தான் இருக்கு. அது நம்ம சேனலுக்கு ஏதாவது பேச. அனைவருக்கும் வணக்கம்.
Welcome to all.
பேச முடியல.
பேச முடியலையா?
Welcome to our channel. சொல்லு.
கோபியா போட்டனால கொஞ்சம் தாறுமாறா தான் இருக்கு.
எடுத்தா
வாங்கம்மா வாங்க, வாங்கக்கா வாங்க, கோலமாவுங்க கோலமாவு. உங்க வீட்டு.
எங்களுக்கு முதுகு வலி இடுப்பு வலிலாம் வராது. போட்டுனே இருக்கும் போது இப்படி குறுக்க குறுக்க போய் போய் எழுந்து வந்து எழுந்து வந்து எழுந்து வந்து இதுலயே தான் நம்மளுக்கு டென்ஷன் ஆகும் காலையிலே.
எங்க சப்ஸ்கிரைபர் போறவங்க வர்றவங்க எங்க சப்ஸ்கிரைபர்ன்றதுனால மன்னிச்சு விட்டுறாங்க.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். ஓகே ஃபைன்.
ஆகுதுல இந்த அச்சுல போட்டா அவ்வளோ ஆகுது.
மறுபடியும் இன்னொரு தடவை கோலமா வாங்கணும் போல இருக்கு.
கண்டிப்பா பொங்கலுக்குள்ள மார்கழி மாசத்துக்கே இன்னும் கொஞ்சம் வாங்கணும் தான்.
இங்கே போடுவோமா? இங்கே போடுவோமா?
மறுபடியும் அந்த பன்னெண்டு மாசத்துக்கு மறுபடியும் எங்க வாங்க போறோம்?
இங்கே போடுவோம்.
இது தடவை வாங்க தானே.
அதான் இது வாங்கணும் தான்.
ஓகே, இதுல நீ ஒயிட் போடு கோபியா, ஒயிட் போடு.
அப்படியே ஒண்ணு விட்டு ஒண்ணு கரெக்டா வருமா?
இத கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. நீங்க ஒயிட் போடு, அங்க வேற கலர் போடலாம்.
ஒண்ணுக்கு ஒண்ணு கரெக்டா இல்ல வேற ஏதாச்சும் கலர்
ஓகேவா? ஒயிட் ஒயிட் கொடுங்க, ஒயிட்.
இன்னும் தட்டே காணோம்.
ஒயிட்டு இது வரணும். கோபிகா உள்ள போய் அத்தை குழம்பு வந்துரு ஓடு.
கோபியா கோலம் நல்லா இருக்காமா?
கோலம் இருக்குமா?
நாளைக்கு என்ன கோலம் போடலாம்?
மயில் கல்லு போடுங்க.
அதான் போட்டாச்சு.
மயில் ஆப்பிள் பதில் இது மேல வரையலாமா?
அம்மா கோலத்தை முடிச்சிட்டோம் முடிச்சிட்டோம். அப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சம் அந்த டெம்போ எல்லாம் போய் அழிஞ்சிச்சு. பட் ஆனா முடிச்சிட்டோம்.
நிறைய இடர்பாடுகள்,
ஆமா, நிறைய இடைஞ்சல்.
நிறைய கமெண்ட்ஸும்.
எதுக்கு இப்படி பிடிச்சிட்டு போஸ்ட் கொடுக்குறோம் பாக்குறீங்களா? அந்த கோலத்துல போட்டிருக்கோம் பாருங்க, மூணு கை. இதுதான் வரைய ட்ரை பண்ணிருக்கோம் நாங்க மூணு பேரும் வந்து.
ஆமா, எங்க சிம்பிளும் அதான்.
ஆமா, ஒத்துமையா இருக்கிறோம், இருக்கணும். யாரும் கண்ணு வைக்காதீங்க.
மீண்டும் சந்திப்போம்.
பாய்.